நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த துரைமுருகன் வந்து லால் சலாம் படத்தை பார்த்துருக்காரு. பார்க்குறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினார், பார்த்த பிறகு என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாட்டையா இப்படி பேசுகிறது அப்படின்னு நமக்கெல்லாம் ஆச்சரியமாக தான் இருக்குது. சரி, வீடியோவை பார்ப்போம். முதல்ல லால் சலாம் படம் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து சாட்டை வந்து படம் பார்க்க போகும்போது நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து அவரை கேள்வி கேட்டாங்க. லால் சலாம் படம் பார்க்க நீங்கள் வந்திருக்கதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, லால் சலாம் படம் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே ஒரு நல்ல மத நல்லிணக்கத்தை சொல்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யா Rajinikanth வந்து மேடையிலேயே எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி அரசியல் பற்றியெல்லாம் பேசியிருந்தாங்க. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னார். கூடவே பார்த்தீங்கன்னா, நீங்கள் Rajini ரசிகரா அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, யார் தான் Rajini ரசிகர் இல்லை, எல்லாருமே Rajini ரசிகர்கள் தான், தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேருமே தலைவரோட ரசிகர்கள் தான் அப்படின்ட்டு பேசியிருந்தார்.
Rajinikanth ஃபேனுக்கு யாரும் தான் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தான் Rajinikanth பிடிக்கும்.
அப்போ நீங்கள் அரசியலுக்கு அவர் வரும்போது பயங்கரமாக எதிர்த்தீங்களே அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் எதிர்த்தது எல்லாமே அவரோட நல்லதுக்காக தான் சொன்னோமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை, அரசியலுக்கு வந்து கஷ்டப்பட வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னோம். ஒரு நடிகராக அவரை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேருக்குமே பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
ரஜினிங்கிற ஒரு நடிகனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுமே ரசிகர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
படம் பார்த்து முடித்து விட்டு வரும்போதும் சாட்டை கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுக்கு சாட்டை என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, படம் வந்து ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க, ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அவங்க எடுத்த படங்கள்லேயே இந்த படம் வந்து பெஸ்ட்டு படம் அப்படின்னு சொல்லணும்.
மரியாதைக்குரிய இயக்குனர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு வந்து இது ஆகச்சிறந்த படம். அவங்க எடுத்ததுலேயே இது வந்து the best அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ யாருக்காவது ஒரு பிளட்டு தேவைப்படுது அப்படின்னா இவங்க கிறிஸ்டின் ரத்தமா, முஸ்லீம் ரத்தமா, இந்து ரத்தமா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. A positive, B positive, O positive இப்படி தான் கேட்பாங்க. அதனால் எந்த மதமாக இருந்தாலும் ரத்தம் எல்லாருக்குமே ஒன்று தான், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத படம் வந்து ரொம்பவே தெளிவாக அற்புதமாக சொல்லியிருக்காங்க.
நம்ம ரெண்டு பேரும் கடவுள் வேற வேற, மதம் வேற வேற, ஆனா ரத்தம் ஒண்ணுதான். நம்ம அடிபட்டு கிடந்தா கிறிஸ்டின் ரத்தம், இஸ்லாமிய ரத்தம், முஸ்லீம் ரத்தம் கேட்க போறது.
இந்த படத்தில் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு சிறப்பு தோற்றம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது, படம் முழுக்கவே வராரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த வயசுலேயும் இத்தனை கோடி சம்பளம் வாங்குறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அவருக்கு உண்டான மாஸ் வந்து என்றைக்குமே குறையாது அப்படிங்கிற மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருந்தார். சாட்டையா இப்படி பேசுகிறது அப்படின்னு நம்ம ரசிகர்களெல்லாம் ரொம்பவே ஆச்சரியத்தில் பார்த்துட்ருக்காங்க.